ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து டே vlog என்னன்னாக்கா தால் மக்னி தான் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லாயிருக்கும். பா இது பச்சை பருப்பு இருக்குல்ல, ப பாசிப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பச்சை ப உளுந்தம்பருப்பு, கருப்பு உளுந்தம்பருப்பு இருக்குல்ல, அதைத்தான் வந்து பருப்பை போட்டு இன்றைக்கி வந்து செஞ்சுருந்தேன். தால் மக்னி மாதிரி தான், ஆனால் கொஞ்சம் சிம்பிளாக பண்ணியிருந்தேன். அதில் தேவையில்லாத மசாலாக்கெல்லாம் நிறையா போடுவாங்க. ஸோ அதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நான் உண்டுனாப்பில் நிறையா பண்ணிட்டேன். ஏன்னாக்கா இன்றைக்கி வச்சிருந்து இன்றைக்கி செஞ்சதை நான் அடுத்த நாள் சாப்பிட்டோம்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் வந்து நான் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே பண்ணிட்டேன். அது வச்சிருந்து சாப்பிட்டு நாளைக்கு சூடு பண்ணி சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும் ரொட்டியோட. ஸோ இன்றைக்கி அதை தான் சாப்பிட்டு நாளைக்கு அதே சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு கொஞ்சோண்டு ஜாஸ்தியாகவே பண்ணிட்டேன். சரி, இன்றைக்கி டே vlog வந்து ஜாஸ்தி ரொம்ப டைமெல்லாம் எடுக்கல, தால் மக்னி தான் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஏன் பண்ண ஏன் அது மட்டும் பண்ணனாக்கா கரண்ட்டு இல்லை இன்றைக்கி சடோன் எங்கள் ஊரில். அதாவது நேற்றுக்கே வந்து க எலக்ட்ரிஷியன் ஒர்க்குன்னு சொல்லிட்டு பத்து மணிக்கெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து நாலு மணிக்கு தான் வரும்னு சொல்லிட்டாங்க. எங்கள் ஏரியா விட்டு பக்கத்து ஏரியாலலாம் இருந்துச்சு. அப்புறம் நான் வீடியோஸ் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுறதுக்காக வீடியோஸ் நேற்றையே எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் நேற்றுக்கு தான் வீடியோஸ் போடல, ஷார்ட்ஸ் எதுவும் போடல, லாங் வீடியோஸ் தான் போட்டிருந்தேன். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அந்த ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுறதுக்காக நான் வந்து மெயின் ரோட்டுக்கு போயிருந்தேன். இன்றைக்கி பேங்க்கு கொஞ்சம் போயிருந்தேன். பேங்க்கில் கொஞ்சம் பணம் எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு, ஏன்னா செலவுக்கு சுத்தமாக பணம் இல்லைங்கிட்ட. இருக்கிறது கொஞ்சம் பேடிஎம்மில் வச்சுருந்து வச்சுருந்து எடுத்து எடுத்து செலவு பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் வந்து அது எவ்வளோ செலவாகுதுன்னு கணக்கே தெரிய மாட்டேன்ட்டுச்சு. சரின்னு சொல்லிட்டு போய் பேங்க்கில் எடுத்துகிட்டு வந்துடலாம், அப்போ தான் நமக்கு செலவுக்கு வந்து கரெக்டாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ அந்த பணத்தை வச்சு நீ இந்த இந்த மாதம் எப்படியாவது ஓட்டிடணும். நான் வீட்டு செலவுக்கு மட்டும் அந்த பணம் வச்சுருக்கேன். ஏன்னா வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து அதாவது வாங்கி போட்டுறது, மளிகை பொருட்கள்லாம் வந்து கூகுளை இதில் வச்சு வாங்கிக்கிறது. இந்த தக்காளி, வெங்காயம், பால் இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் அமௌண்ட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்போ தான் வந்து கரெக்டாக செலவாகுதா, எவ்வளோ செலவாகுதுன்னு வந்து நம்மளுக்கு தெரியும். அதனால் அது தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். சரின்னு சொல்லிட்டு ஏன்னா கடைக்கு போயிட்டு வரதா எப்படி செலவாயிருது நானும் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. சரின்னு சொல்லிட்டு அதனால் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதனால் சின்ன டே vlog தான் பண்ணியிருக்கேன். பசங்களோட சேர்ந்துட்டு உட்காந்து சாப்பிட்டு இருந்தது தான். எல்லாம் இன்றைக்கி வந்து ரெண்டு பாப்பா ஸ்கூலுக்கு போயிருந்தாங்க, ரெண்டு பாப்பா வீட்டில் தான் இருந்தாங்க. அது ஷார்ட்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க. வச்சுக்கிட்டு நம்மளால் அக்கப்போர் தாங்க முடியல. வீட்டையே ரெண்டாக்கி வச்சிட்டாங்க. கரண்ட் இல்லையா, கரண்ட் இல்லாதனால என்ன ஆச்சுனாக்கா என்னால் வீடியோஸ் எடுக்க முடியல. இருட்டாக இருந்துச்சு, என்னத்தை நான் போய் எடுக்க முடியும். அப்புறம் ஈவினிங் கரண்ட் வந்ததுக்கப்புறம் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு டைம் இல்லாமல் பட்டாப்பட்டு வந்து வீடியோஸ் வந்து வீட்டை வேலை க்ளீன் பண்ணிட்டேன். போய் ஏன்னா அதுக்கு முன்னாடியே போயிட்டு மத்தியானம் போயிட்டு கொஞ்சம் கடைக்கெல்லாம் போயிட்டு பேங்க்கில் போய் த காசு எடுத்துட்டு வந்துட்டு ஏடிஎம்மில் வர வழியில் உட்காந்து நியாயம் பேசியாச்சு. உட்காந்து யாராவது வீட்டில் உட்காந்து பேசணுன்னா டைம் போகிறதே தெரியாது. ஸோ அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தால் டைம் போனதே தெரியல. அப்புறம் வந்து வீட்டு வேலை அவசர அவசரமாக செஞ்சுட்டு சரி கொஞ்சம் பருப்பு வந்து உங்களுக்கு வீடியோஸ் காமிச்சிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த வீடியோஸ் பார்த்துருந்துங்க. அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டில் பேசலாம்.
கருப்பு உளுந்து தான் எடுத்து வச்சுருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வெளியே அன்றைக்கி போய் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்ததில்ல அந்த பருப்பு தான். ஸோ இது இதை தான் வந்து நல்லா போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இது கரண்ட் இல்லையா, அந்த டைம்லேயே நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா ம இன்னும் கொஞ்ச நேரம் மத்து போட்டு ந நல்லா மசிச்சு விட்டோம்னா நல்லா கொல கொலன்னு ஆயிரும். ஸோ அப்போ வந்து செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து தக்காளி தான் எடுத்துக்கிட்டேன். ஒரு நாலு தக்காளி அஞ்சு தக்காளி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சோண்டு இஞ்சி சேர்த்திக்கிட்டேன். பூண்டு இல்லை, பூண்டு இருந்தால் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் வந்து சூடாயிட்டு இருக்குது, ஒரு பக்கம் சூடாகட்டும். அதுக்கப்புறம் வந்து நான் தக்காளியை அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்துட்டு சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் போட்டு பட்டை சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு தே இந்த தேஜ் பத்தா போடுறதுனா கூட போட்டுக்கலாம். அதாவது இந்த பிரியாணிக்கு போடுவாங்கல்ல, அந்த அந்த பட்டை கூட போட்டுக்கலாம். அப்புறம் அரைச்சி வச்சுட்டு வந்த பேஸ்ட்டு, தக்காளி பேஸ்ட்டு அதை வந்து சேர்த்திக்கிறேன். வெங்காயம் வந்து நான் கொஞ்சமாக சேர்த்திக்கிட்டேன். அரை வெங்காயம் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை வந்து நான் சேர்த்திக்கிட்டேன். இப்போ வந்து பருப்பை நல்லா மசிச்சுக்கலாம் மத்து வச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், மஞ்சத்தூள் சேர்த்த வேண்டாம். ஏன்னா இது வந்து பிளாக் கலராக வரும். அதனால் வந்து நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்த வேண்டாம். போடுறதுனா கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கூட கொஞ்சோண்டு கரம் மசாலா சேர்த்திக்கோங்க. நீங்கள் எல்லா சேனல் எல்லா வீடியோஸும் பார்த்துருப்பீங்க, நான் கரம் மசாலா சேர்த்திக்க மாட்டேன். ஸோ பாப்பாங்களுக்காக சேர்த்திக்கிறது இல்லை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்திக்கோங்க, அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து நம்ம பருப்பு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன், அந்த பருப்பை சேர்த்தி உப்பு சேர்த்தி கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இது செம்மையாக ரெடி ஆயிரும். கொஞ்ச நேரத்தில் இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்து குழம்புல மிக்ஸ் ஆகி சூப்பராக ரெடி ஆயிரும். இதை ரொம்ப விலை ஜாஸ்தி. இதில் வந்து பட்டரு, இது வந்து க்ரீம் வந்து போடுவாங்க. அந்த க்ரீமெல்லாம் சேர்த்துனோம்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து அதை சேர்த்திக்கல. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்திக்கோங்க. சேர்த்து சாப்பிட்றதுனால செம்மையாக இருக்கும். அப்புறம் வந்து ஈவினிங் ரொட்டி தான் சுட்டுட்டு இருந்தேன். சுடலான்னு ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
जूम कर दिया मैंने।
பருப்பு நல்லா க கொதிஞ்சிருச்சு. இது எப்படின்னாக்கா நம்ம புளிக்குழம்பு எப்படி செய்கிறோமோ சேம் அது வந்து புளிக்குழம்பு எப்படி சுண்டுனதுக்கப்புறம் டேஸ்ட்டு கொடுக்குமோ அதே மாதிரி தான் இந்த தால் மக்குனியும். ஸோ சுண்டுனதுக்கப்புறம் தான் டேஸ்ட்டு செமையாக கொடுக்கும். அப்புறம் வந்து நான் ரொட்டி தான் உருட்டிகிட்டு இருந்தேன். ரொட்டி வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு இருந்தேன். எண்ணெய் போட்டு தான் ரொட்டி உருட்டிகிட்டு இருந்தேன். சில சமயம் வந்து எனக்கு இந்த ரொட்டி வந்து நீங்கள் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, ரொட்டி பத்து வருஷம் ஆயிடுச்சு அங்கே போய் இருந்து, ஆனால் வந்து இன்னும் உங்களுக்கு ரொட்டி வந்து சுட தெரியல அப்படின்னு சொல்லி கே சொல்லியிருந்தீங்க.
अभी आ रही है। वो फिर
என்னோட அந்த அடுப்பு வைக்கிற இடம் வந்து கேப் பத்துறதில்ல உருட்டுறதுக்கு. அதனால சில சமயம் வந்து கோணமானலாக தான் வரும். ஸோ அடுப்பு வந்து இந்த சைடு வச்சிருந்து நான் தாராளமாக உருட்டினேன்னா வந்து எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து கூட கேட்டாங்க, என்ன சிஸ்டர் வீடியோஸில் பார்க்கும்போது கிச்சன் ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் வந்து இங்கே பார்த்தா கிச்சன் வந்து ரொம்ப சிறுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆமாம், கிச்சன் ரொம்ப சிறுசு. நீங்கள் பார்த்துருப்பீங்க அடுப்போட சைஸுக்கும் அந்த இருக்கிற கேப்பு எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ சின்ன அடுப்பு தான் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ரொட்டி சுட்டு பசங்களுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதனால தான் அந்த இடத்துல உருட்டுற வரதில்லை, அதனால தான் அப்படி இருக்குது. அப்புறம் வந்து பசங்களுக்கு வந்து ரொட்டி போட்டு கொடுத்துடலாம். பே வயிற்று வந்து எனக்கு ஒரு ரொட்டி போதும் அப்படின்னு சொல்லிட்டா. பிரக்யாவுக்கு வந்து ரெண்டு ரொட்டி. ஸோ அவள் பாப்பா பிர பிருந்தா வந்து பெரிய பாப்பா வந்து வெங்காயம் கட் பண்ண சொல்லியிருந்தேன். வெங்காயம் தக்காளி கட் பண்ணிட்டு இருக்க சொல்லியிருந்தேன். அவள் கட் பண்ணிட்டு இருந்தா.
அப்புறம் வயிற்றுக்கு வந்து ஒரு ரொட்டி போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். பெரிய பாப்பாவுக்கு வந்து ரெண்டு ரொட்டி, நான் ரெண்டு ரொட்டி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து முதலையெல்லாம் சாப்பிடாம தான் இருந்தேன். ஆனால் வந்து எல்லோரும் சா சாப்பிடுமா, சாப்பிடாம இருந்தீங்கன்னா உடம்பு வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தீங்க. ஸோ அதனால் நானும் வந்து வர வர சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ மத்தியானம் சாப்பாடு எடுத்துக்கிறேன், நைட்டுக்கு வந்து ரொட்டி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கம்மி பண்ணணும். நான் வந்து ரொட்டி சாப்பாடு இதெல்லாம் சேர்த்த ஆரம்பித்தது வந்து கம்மியாக தான் வெயிட்டு குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு முன்னாடி வந்து நார்மலாக வந்து வெயிட்டு நல்லாவே லாஸ் ஆக ஆரம்பிச்சது. இது இப்போ சாப்பிட ஆரம்பித்தது வந்து வெயிட் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு தான் கம்மியாக ஆரம்பிக்குது. அப்புறம் வெங்காயம் வந்து நான் எப்பயுமே வந்து ஜாஸ்தி சேர்த்துக்குவேன். இப்போ நான் பிள்ளையாரை வந்து இது காற்றுல கரைக்கிற வரைக்கும் எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்ட்ரோலாக இருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து தால் மக்கினி ரொட்டி. ஸோ அதுக்கு வந்து காம்பினேஷன் வெங்காயம் இல்லைன்னா நல்லா இருக்காது. ஸோ அதனால் வந்து அதில் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சிட்டு, அப்புறம் ரொட்டிலையும் கொஞ்சம் இந்த இந்த பருப்புலையும் கொஞ்சம் வந்து தால் நல்லா எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சிட்டு சாப்பிட்டோம். சரிஷ்மா வேண்டான்னு சொல்லிட்டேன், எனக்கு பசிக்கலமா, நான் எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டா. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் நாலு பேர் மட்டும் உட்காந்து சாப்பிட்ருந்தோம். வயிற்று வந்து பேசாமல் போட்டாட்டு உட்காந்துக்கிட்டு சாப்பிட்ருந்தா. அவளுக்கு வந்து நாங்கள் ரொட்டி சுடும் போதே மாவு கொடு மாவு கொடுன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் உருட்டிட்டு விளையாடிட்டு அவளுக்கு இதே தான் வேலை எப்போ பார்த்தாலும். சரின்னு சொல்லிட்டு அவ உட்காந்து சா சாப்பிட்ருந்தா. நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், பாப்பா நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. உப்பு தான் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, பட் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் சேர்த்தி சாப்பிட்டேன். வயிற்று பாருங்களேன், அவளுக்கு ரொட்டி பிடிக்கும். ரொட்டியில் வந்து ஜாம் சாஸ் எது வச்சு கொடுத்தாலும் கம்முன்னு சாப்பிட்டுக்குவா. ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, பிரபிதா பிரவிதா பிரவிதான்னு நினைக்கிறேன் அந்த சிஸ்டர், உங்கள் வீடியோஸ் நான் அடிக்ட் ஆகிட்டேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து நீ நல்லா வருவாம்மா கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ நிறைய பேர் எனக்கு விஷ ஆறுதல் சொல்லியிருக்கிறீங்க, கண்டிப்பாக வருவேன் முன்னேறி வருவேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது ஏன் அந்த மாதிரி ஏன் ஃபீல் பண்ணுற, ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. பிரச்சனையெல்லாம் இல்லை. அதாவது யூடியூப்பில் வந்து சில நானும் வந்து வைரல் ஆகணும்னாக்கா முன்னாடி வந்து தம்ப்நெயில் ஏதோ ஒன்று க்ரியேட் பண்ணி வைக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து சேனல் க்ரூ ஆகி போகும். நான் அப்படி எதுவுமே செய்யறது இல்லையா, அதனால் யூடியூப்ல இருந்து அவங்களே மெயில் பண்ணியிருந்தாங்க. ஸோ கொஞ்சம் நீங்கள் வந்து தம்ப்நெயில் வந்து க்ரியேட் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் அந்த மாதிரி வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே ஒரு தாட்டி வச்சு அப்பாட்ட செம்ம திட்டு வாங்கினேன். ஏன்னா வந்து அந்த மாதிரி க்ரியேட் பண்ணி வச்சாதான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணட்டும், நான் அந்த மாதிரி வச்சுட்டு அப்பா வந்துட்டு பயங்கரமாக திட்டார். சாதாரண ஒரு விஷயந்தான், ஆனால் வந்து பார்க்கும்போது தம்ப்நெயில் பார்த்துட்டு ஷாக் ஆகிற மாதிரி. அப்பான்ட்டு இல்லை, ரெண்டு மூணு சிஸ்டர் கூட என்ன பிரச்சனையா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் வீட்டுக்காருக்கு தெரியும், அவருக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ப்பா தம்ப்நெயிலெல்லாம் இப்படி தப்பா வைக்கணும், இப்படி தப்பா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். அதனால் அவர்கிட்ட கொஞ்சம் பயம் இல்லை. அப்பயே அவர் கோயிலில் வந்து கேட்டாங்களே என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ அவர் சொன்னார், இல்லை அது ஏதாவது வீடியோக்காக அப்படி வச்சிருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
அதுலேருந்து நான் விட்டுட்டேன், தம்ப்லைன் வைக்கிறதே விட்டுட்டேன். சரியா வீட்டில் என்ன பண்ணுறேனோ அதை வந்து எப்படியோ எடுத்து எடுத்து போட்டுட்டு இருந்தேன். ஸோ சரியாக வந்து எல்லா வீடியோஸ்க்கு அதே மாதிரி பண்ண மாட்டேன். ஏதோ ஒரு சில வீடியோஸ்க்கு வந்து அந்த மாதிரி வச்சு தான் ஆகணும். ஸோ வைக்கலான்னு வச்சா அது வந்து எனக்கு ப்ராப்ளம் கொடுத்துருச்சு, பிடிக்கல சில பேர்த்துக்கு. அதனால் வந்து சரின்னு சொல்லிட்டு அதை நான் மாற்றிக்கலான்னு சொல்லிட்டு மாற்றிக்கிட்டேன். மாற்றிக்கிட்டு வீடியோஸு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு இருந்தேன். ஓரளவுக்கு ஒரு ரன் ஆகி வந்துருச்சு. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ரன் ஆகி வந்துருச்சுனாக்கா போதும், கொஞ்சம் ஓரளவுக்கு மேலே வந்துட்டேன்னா போதும். அவ்வளோதான், வேறு எதுவும் பெருசாலாம் நான் ஒன்றும் ஆசைப்படல. கொஞ்சம் கஷ்டப்பட்டு முன்னேறி வந்துட்டோம்னா என் வாழ்க்கையில் கொஞ்சம் அப்படியே சேஞ்ச் ஆயிரும். சரி, எல்லாம் என்ன பேசினவங்களுக்கு மத்தியில் மத்தியில் கொஞ்சம் நல்லா இருக்கணுங்கிற ஆசை தான், வேறு ஒன்றும் இல்லை. ஓடிட்டு இருக்குது. அம்மனிங்க ரெண்டு பேரும் உள்ளே படுத்துட்டு இருக்கிறாங்க, விளையாடிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, என்ன பேசுறதுன்னு தெரியல. அதனால உங்க கூட பேசிகிட்டு இருக்கிறேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு, அதனால் கொஞ்சம் நிம்மதியாக தூங்கி எந்திரிக்கலாம். ஸோ வெயிட் வந்து வெயிட் லாஸ் பண்ணுற வந்து சாப்பிட்ற ஃபுட்டை வந்து கே சேனலில் போட சொல்லியிருந்தீங்க சிஸ்டர், எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து இப்போ ஒரு வாரமாகவே அந்த வெயிட்டு டயட்டு வந்து சரியாக ஃபாலோ பண்ணவே இல்லை. இப்படி தான் எனக்கு சில சமயம், ஏன்னா பூஜை நடந்துச்சா, பூஜையில் பிரசாதம் வாங்கி சாப்பிடலின்னா எப்படிங்க சொல்லுங்களேன் பார்க்கலாம். அதனாலேயே வந்து வயிற்றை வந்து காலி போட முடியல. ஸோ நாளை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். நாளைலேருந்து உங்களுக்கு வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே வரேன். என்னென்ன காலை நேரத்தில் என்ன எடுத்துக்கிறேன், மதிய நேரத்தில் என்ன எடுத்துக்கிறேன், நைட் என்ன எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்டே வரேன். ஆனால் நல்லா வெயிட்டு குறையுது. வாய் மட்டும் கட்டுப்படி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் குறைஞ்சிடும். என் வாய் அடங்க மாட்டேங்குது. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறேன். பல்ல கடிச்சிட்டு ஒரு வாரம் பத்து பதினஞ்சு நாள் பல்ல கடிச்சிட்டு போட்டேன், சாப்பிட்டேன். ஆனால் வந்து செம்மையாக லூஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் பிள்ளைங்க சாப்பிட்றது கொஞ்சம் கொஞ்சம் மிச்சமாயிருதா, வேஸ்ட் ஆகக்கூடாது, எடுத்து வீசக்கூடாதுன்னே சாப்பிட்டேன் பாருங்க. வச்சிருச்சு எனக்கு ஆப்பு, நார்மல் ஆயிடுச்சு. அதனால தான் நார்மல் ஆயிடுச்சு. திரும்ப வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நாளைந்து கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுறேன், ஜெயிக்கிறேன். இப்படி தான் சொல்கிறேன். ஒரு ஒரு வாட்டியும் தோற்று தோற்று போயிடுறேன், ஒருப்படியாக வீடியோஸ் போட மாட்டேங்கிறேன். சரி பார்க்கலாம். சரியா? சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோலாம். தும்மல் வந்துக்கிட்டே இருக்குது, தும்மல் வந்துக்கிட்டே இருக்குது. சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். பாய்.